ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அஃப்கோர்ஸ் எல்லாருமே தம்ப்நெயில், டைட்டில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. என்னடா இது சீரியல் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு முடிக்கிறேன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டுன்னு. நான் ஏன் இந்த மாதிரி சொன்னேன், எதனால் இப்படி ஒரு டிசிஷன் மேக் பண்ணியிருக்கேங்கிறதுக்கான ரீசனை நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவையாச்சும் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேனே உங்களுக்கு வந்து புரியும். Because நீங்கள் எபிசோட்ஸ் தான் வந்துட்டு Full ah பார்க்க மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் நான் இதை என்ன சொல்ல வரேங்கிறதையாச்சும் கொஞ்சம் வந்துட்டு பார்க்க ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எஸ், இப்போ நான் எதுக்காக சீரியலை முடிக்க போறேன் அப்படின்னு வந்து சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்க எல்லாருக்குமே தோணும், என்னடா இது நான் ஆதிமித்ராக்கு அர்ஜுன் வைஷுக்குலாம் என்ன மேரேஜே ஆகல, அதுக்குள்ளார சீரியலை வந்துட்டு எண்ட் அப் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, எதனால அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தோணும். அஃப்கோர்ஸ் எதனால அப்படின்னா, நீங்க நினைப்பீங்க என்னடா இது பேட் கமெண்ட் பண்ணதுனால தான் வந்துட்டு இவங்க எப்படி பண்றாங்களோ அப்படின்ட்டுன்னு. அப்படி கிடையாது, அது ரீசன் கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா, நான் நிறைய டைம் பார்த்துட்டேங்க. இதை நான் title song, new title song release பண்றப்பே நான் சொல்லியிருப்பேன், ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொண்டு வந்தாலோ இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நெகட்டிவாக ஸ்டோரி போனாவோ எனக்கு வியூஸ் வந்து போக மாட்டேங்குது, அந்த அளவுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க எனக்கு அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி உங்களுக்கு கன்வே பண்ணியிருப்பேன். அண்ட் வந்து என்னன்னா, நீங்கள் அதுக்கு எல்லாருமே வந்துட்டு எனக்கு அன்னைக்கு ஆறுதல் பண்ணுற மாதிரி நிறையா வந்து எனக்கு சொன்னீங்க. அப்படிலாம் இல்லை சிஸ்டர், அதுவே எங்களுக்கு பிடிக்கும் தான் அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறைய சொன்னீங்க. உண்மையிலேயே வந்து it seems to be happy, அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. பட் ரியாலிட்டி வந்து என்ன அப்படின்னா, எனக்கே தெரியும், நான் நெகட்டிவாக எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வியூஸ் போகாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் யாருமே பாசிட்டிவ்க்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸை நெகட்டிவ்க்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஸ்டோரி ரங்கநாயகி பாட்டி வந்துட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நிறைய ஒரு 4-5 பேர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரங்கநாயகி பாட்டி எப்போ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. அண்டு நான் வந்துட்டு ரங்கநாயகி பாட்டியுமே இப்போ வந்து இறக்கிட்டேன், சரிங்களா? இதுக்கப்புறம் ஸ்டோரி வந்துட்டு கொஞ்சம் இதுவாக தான் வந்து போகும். ஏன்னா அஃப்கோர்ஸ் வில்லி இறங்குனா அந்த இடம் எப்படிங்க சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் ரூடாக தான் இருக்கும், கொஞ்சம் ஹார்ஷாக தான் இருக்கும், கொஞ்சம் போர்க்களம் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் ரங்கநாயகி பாட்டி என்ட்ரி வந்து கொடுத்துருக்கேன். பட் என்னன்னா, நான் நேத்தி தான் என்ட்ரியே கொடுத்துருப்பேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்தது யாருக்குமே பிடிக்கல. அப்போ ஒரு கேரக்டர், நெகட்டிவ் கேரக்டர் உள்ள வரதே உங்களுக்கு யாருக்கும் பிடிக்கல அப்படின்னா, அண்ட் அஃப்கோர்ஸ் அப்கமிங் எபிசோட்ஸ்லாம் அவங்க இருக்க தான் செய்வாங்க, நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க, பெருசாக ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டீங்க. இதுக்கு நான் உட்காந்து வந்துட்டு வீடியோ போடணுமா அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், என்னோட சீரியலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் ஆகட்டும், பேக்ரவுண்ட் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், ஹேர் ஸ்டைலு, அவங்க வைக்கிற குட்டி குட்டி what ever என்னென்னலாம் நான் ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணுறனோ எல்லாத்துக்குமே நான் சும்மா ஏனோ தானெல்லாம் கொடுத்ததே கிடையாது. எல்லாத்துக்குமே ரொம்ப டெடிகேட்டிவாக அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். நான் என்னைக்காச்சும் வந்து கொடுத்த சாங்ஸே ரிப்பீட்டடாக போட்டு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பிஜிஎம்ஸ் வேணா நான் யூஸ் பண்ணியிருப்பேன் ரிப்பீட்டடாக வந்துட்டு, ரொமான்டிக் பிஜிஎம்ஸ்லாம் ரிப்பீட்டடாக அது இருக்கும். சாங்ஸ்லாம் வந்துட்டு நான் ஒரு ஒரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து என்னோட எஃபர்ட்டை வந்து போட்டுட்டு இருக்கேன். ஒரு ஒரு நாள் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுப்போம்னு தான் நான் யூஸ் பண்ண சாங்ஸே யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் மேக்ஸிமம் 80% யூஸ் பண்ணவே மாட்டேன். 20% வந்துட்டு டைம் இல்லை, வேற சாங்ஸ் எதுவும் சூட்டபிளா இல்லை அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த அளவுக்கு நான் டெடிகேட்டிவா இருந்து ஒரு எபிசோட மேக் பண்ணி அதை நான் அப்லோட் பண்ணி அதுக்கு வியூஸ் வந்துட்டு போகலை அப்படிங்கிற பட்சத்தில் நான் எதுக்காக மேக் பண்ணணும், நீங்களே சொல்லுங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்களே போய் நம்ம பேஜை போய் எடுத்து பாருங்களேன். அதில் உங்களுக்கே சும்மா வியூஸை சும்மா செக் பண்ணி பாருங்களேன். வில்லி வில்லன்ஸ் வர எபிசோட்ஸ்லாம் வியூஸ் ரொம்ப டவுனாக இருக்கும். இதே நான் வந்துட்டு ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு வந்து ரொமான்ஸ் வச்சேன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியூஸ் சும்மா பிச்சுக்கிட்டு போகும். மற்றபடி வந்துட்டு ஹீரோ ஹீரோயின்ஸ்குள்ள கான்வர்சேஷன் முக்கியமாக சொன்னீங்கன்னா ரொமான்டிக் சீன்ஸ் வச்சா அன்னைக்கு வியூஸ் வந்து நல்லா போகும். ஏங்க நீங்களே சொல்லுங்கள், அதுக்காக நான் எப்போ பார்த்தாலும் பெட்ரூமே காட்டிகிட்டு இருக்க முடியுமாங்க? நீங்கள் சொல்லுங்கள், பார்க்குற நீங்களே சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் பெட்ரூமை காட்டிக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் எல்லாரும் ஒன்றா உட்காந்து கொஞ்சம் கொலாவிக்கிட்டு, ஏய் நான் பாயசம் பண்ணுறேன், நீ காஃபி பண்ணு, நீ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணு, நான் டின்னர் பண்ணுறேன், இப்படி இது பண்ணால் என்னங்க சுவாரஸ்யம் இருக்குது? நீங்கள் அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா என்கிட்ட? இதுவும் எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின். இதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர், எங்களுக்கு இந்த மாதிரி வில்லி வில்லன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி த்ரில்லிங்காக இருந்தால் ட்விஸ்ட்லாம் இருந்தால் எங்களுக்கு பிடிக்காது. எங்களுக்கு ஒன்றா உட்காந்து எல்லாரும் குடும்பமாக ஒன்றா உட்காந்து காஃபி சாப்பிடணும், டீ குடிக்கணும், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், லஞ்ச் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணணும், இப்படி ஸ்டோரி எடுத்துகிட்டு போங்க சிஸ்டர் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அது அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி என்னால் கொடுக்க முடியாதுங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசுறதுல அதுக்கு எதுக்கு நான் ஸ்டோரி எடுக்கணும்? உங்களுக்கு புரியுதா? அதுக்கு எதுக்கு நான் ஸ்டோரி எடுக்கணும்? எல்லாரும் ஒன்றா உட்காந்து காஃபி குடிக்கிறது, பாயசம் பண்ணுவோவா, இன்னைக்கு சமைப்போவா, இதுக்கு எதுக்கு நான் ஸ்டோரி எடுக்கணும்? இதுக்கு எதுக்கு நான் சீரியல் எடுக்கணும்? இதுக்கு எதுக்கு நான் இவ்வளோ எஃபர்ட் போடணும்? ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கே ஒன்று இல்லாமல் ராவாக ஒரு ஸ்டோரி போகுது அப்படிங்கிறதுக்கு நான் எதுக்கு எடுக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அட்மின் எனக்கே இது தோணணும்ல எடுக்கணும்னு. எனக்கு அந்த மாதிரி ராவாக எடுக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. இதை நான் உங்ககிட்ட நிறைய டைம் கன்வே பண்ணியிருக்கேன். சும்மா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி சீரியல் எடுக்க எனக்கு விருப்பம் கிடையாதுங்க. ஒரு ஒரு சீரியல்னா அதில் ஒரு வில்லி வில்லன்ஸ் இருக்கணும். வில்லி வில்லன்ஸ் எப்படிங்க? ஹாய்மா எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் அது வில்லியா? ஹே எப்படி இருக்க, சாப்பிட்டியா அப்படி கேட்குறதாங்க வில்லி வில்லன்ஸ். மாடுலேஷன் உங்களுக்கு புரியுதா? இப்படி கொடுத்தாதான் வில்லி வில்லன்ஸ் எஃபெக்டே உங்களுக்கு வரும். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா வில்லி வில்லன்ஸ் வந்தாலும் ஹீரோ ஹீரோயின்ஸை கஷ்டமே படுத்தக்கூடாது. ஹீரோயின்ட்ட போயிட்டு என்னம்மா கண்ணு சாப்பிட்டியா நீ அப்படின்னு கேட்டால் அவங்க வில்லியாங்க? நீங்களே சொல்லுங்கள்.
ஸோ இப்போ உங்க பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே என்ன தோணும்னா, இப்போ உங்க என்ன தாண்டா சொல்ல வராங்க, எதுவுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா தோணும். அப்பனா என்னடா, நம்ம வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நம்ம கொடுக்கவே கூடாதா, நெகட்டிவ் நம்ம சொல்லவே கூடாதா, பாசிட்டிவ்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சொல்லணுமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோ நான் மேக் பண்ணது கமெண்ட் செக்ஷனை பத்தி நான் பேசுறதுக்காக கிடையாது. அஃப்கோர்ஸ் பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வரதான் செய்யுது, நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரதான் செய்யுது, அதை நான் பத்தி பேசவே கிடையாது. என்னோட ஒரு பெரிய கொஸ்டினே என்னன்னா, பாசிட்டிவ்ஸ்க்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட்டை ஏன் நெகட்டிவ் எடுத்துட்டு வரும்போது கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதா என்னோட ஒரு பெரிய கேள்வி. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இது வரைக்கும் நான் போட்ட வீடியோஸ்ல வில்லன் வில்லிஸ் வந்தாங்க இல்ல நெகட்டிவா ஏதாச்சும் ஒன்று போகுதுன்னா அதுக்கு வியூஸ் போகவே மாட்டேங்குது சுத்தமா. அப்போ நீங்க ஒரு ஒரு வீடியோலயும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் சிஸ்டர், சப்போர்ட் பண்றோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க எனக்கு உண்மையா சொல்லணும்னா யாருமே சப்போர்ட் பண்ண கிடையாது. ஒரு சப்போர்ட் பண்றவங்க நான் ஸ்டோரி எடுத்துட்டு போறேன் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பாசிட்டிவே அக்செப்ட் பண்ணிக்கணும், நெகட்டிவே அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு பேர் தான் உண்மையான சப்போர்ட்டர்ஸ். நீங்க ஆனா யாருமே எனக்கு சப்போர்ட்டே பண்ணல. நான் பாசிட்டிவா வீடியோ எடுத்துட்டு போறப்ப மட்டும் நீங்க நல்லா நிறைய பேர் பாக்குறீங்க, நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, எல்லாமே நீங்க பண்றீங்க. நெகட்டிவா எடுத்துட்டு போகும்போது அதுக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நீங்க இது எப்படிங்க சப்போர்ட் பண்ற அந்த லிஸ்ட்ல வரும்? சப்போர்ட்னா அது எப்படி சொல்றது, ஒரு ஸ்டோரியை மூவ் பண்ணிட்டு போகும்போது எல்லா வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்றதானே சப்போர்ட். எனக்கு பிடிச்ச வீடியோக்கு மட்டும் தான் நான் சப்போர்ட் பண்ணா அது சப்போர்ட் கிடையாது இல்லை. ஸோ எனக்கு என்ன எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்த்ததுல நெகட்டிவா ஸ்டோரி எடுத்துட்டு போகும்போது உங்க சப்போர்ட் எனக்கு இல்லைங்க. நான் ஓப்பனாகவே சொல்றேன், நீங்க ரெகுலராக பார்க்குறவங்களும் சரி, புது ஆடியன்ஸ் what ever யார் வேணாலும் இருந்துட்டு போங்க, உங்க சப்போர்ட் வந்து எனக்கு இல்லை. ஸோ சப்போர்ட் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சும் நான் எதுக்காக ஸ்டோரியை நான் மூவ் பண்ணிட்டு போகணும்? ஏன்னா நெகட்டிவ் இல்லாம ஸ்டோரியை நகர்த்தவே முடியாதுங்க. நீங்க எல்லாருமே நெகட்டிவ் இல்லாம நகர்த்துங்கன்னு எனக்கு சொல்லாம சொல்றீங்க. நெகட்டிவ் இல்லாம நான் நகர்த்தணும்னா நாளைக்கே நான் சுபமா போட்டு முடிச்சிடுறேன். ஆதிமித்ராவை போய் மணவரையில உட்கார வச்சிடுறேன், அர்ஜுன் வைஷுவே மணவரையில உட்கார வச்சு தாலி கட்டி நாளைக்கே நான் சுபம் போட்டு முடிச்சிடுறேன். ஆக்சுவலா இந்த ஐடியால தான் இருக்கேன். ஏன்னா ரங்கநாயகி பாட்டி வந்ததையே உங்க யாராலையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இப்பவே வந்துட்டு என்னன்னா வியூஸ் வந்து டவுன் ஆயிடுச்சு. யாருமே பெருசா ரெஸ்பான்ஸ் காட்ட மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் ஓப்பனாவே சொல்லிட்டீங்க, இன்னும் எத்தனை பேர் இன்னும் எத்தனை நாளைக்கு இவங்க இந்த ரங்கநாயகி பாட்டியை காட்ட போறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி இருக்க பட்சத்துல எனக்கு எப்படிங்க வீடியோ மேக் பண்ண தோணும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா ஸ்டோரியோட டேர்னிங் பாயிண்டே இங்கே தான் இருக்கு, அதையே நீங்க மூவ் பண்ண விட மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு பாசிட்டிவாவே காட்டுங்க, பாசிட்டிவாவே காட்டுங்க, பாசிட்டிவா எடுத்துட்டு போங்க, பாசிட்டிவா எடுத்து எங்க நெகட்டிவ் இல்லாம பாசிட்டிவ் எப்படிங்க வரும் நீங்களே சொல்லுங்க. அப்போ நீங்க எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்றது என்னன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா நான் நாளைக்கே சுபம் போட்டு தாலியை கட்ட வச்சு நாளைக்கே நான் சுபம் போட்டு முடிச்சிடலாம் தான் இருக்கேன் அடுத்த எபிசோட்ல. ஏன்னா உங்க யாருக்குமே வந்துட்டு இந்த நான் எடுத்துட்டு வர ட்விஸ்ட் அந்த இது எதுவுமே உங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால நான் அடுத்த எபிசோட்லயே ஆதி மித்ரா வைஷு அர்ஜுனுக்கு கல்யாணம் நாளைக்கே நெஞ்சம் பேசுதே சீரியல் அடுத்த எபிசோட்ல முடிக்கலான்னு இருக்கேன். சீரியஸா நீங்க எனக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸ்க்கு எனக்கு இதுதாங்க தோணுது. ஆக்சுவலாக வந்து ஸ்கிரிப்ட்ல வந்துட்டு நிறைய நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா உங்களால இதையே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இதுக்கப்புறம் அப்கமிங் எபிசோட்ல நீங்க கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு இதுலேயே தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது நான் அந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையுமே நான் யோசிச்சு அதை நான் ஸ்க்ரீன்ல ப்ரெசென்ட் பண்ணி எனக்கு வியூஸ் வராம நான் டிப்ரெஷன் ஆகுறதுக்கு நீங்க எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி அந்த பாசிட்டிவே நெக்ஸ்ட் எபிசோட்லயே சுபத்தை போட்டு முடிச்சிடலான்னு இருக்கேன். ஏன்னா நீங்க அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. உங்க எக்ஸ்பெக்டேஷனை நான் கொடுத்துட்றேன். நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல சீரியலை முடிச்சிடுறேங்க. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவ் வராம பாசிட்டிவாவே நீங்க எடுத்துட்டு போகணும்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. அப்போ பாசிட்டிவாவே நான் எடுத்துட்டு போகணும்னா நான் வந்துட்டு நெக்ஸ்ட் எபிசோட்ல சுபம் போட்டு முடிச்சிடலான்னு இருக்கேன்.
ஸோ உங்கள் எல்லாருக்குமே இப்போ என்ன தோணும் அப்படின்னா, என்னடா இவங்க எப்படிலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏங்க நீங்களே சொல்லுங்கள். நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கும் மறுபடியும் மறுபடியும் இதை சொல்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. இருந்தாலும் நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, எனக்கு ஃபேமிலி இருக்குது சரிங்களா. எனக்கு 2.5 வயசில் ஒரு குட்டி பையன் இருக்கான். குழந்தைங்கள வச்சுட்டு ஒரு வேலை பண்ணுறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதை குழந்தைங்கள வச்சு மேய்க்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்டம். அப்படி இருக்கும்போது நான் ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன் அப்படின்னா குறைஞ்சது எனக்கு ஒரு 4 ஹவர்ஸ் ஆச்சும் தேவைப்படும். அந்த 4 ஹவர்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? குழந்தைங்க வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டினியூஸாக டைமிங் அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது நீங்கள் எந்த அம்மாவாச்சும் சிஸ்டர் எனக்கு 4 ஹவர்ஸ் நான் ஃப்ரீயாக இருந்தேன் கண்டினியூஸாக அப்படின்னு சொல்ல சொல்லுங்களேன், கண்டிப்பாக யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்கள வச்சிருக்கவங்களுக்கு கண்டினியூஸாலாம் ஒரு டைமிங் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு ரெஸ்ட்டுன்னு ஒன்று கிடைக்கவே கிடைக்காது. அதையும் மீறி கிடைக்கிற ரெஸ்ட்டில் எல்லாரும் ரெஸ்ட் தான் இருப்பாங்க. பட் எங்களை மாதிரி அட்மின்ஸ், குழந்தைய வச்சுட்டு இருக்க அட்மின்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கிடைக்கிற கொஞ்சம் ரெஸ்ட்டில் தாங்க வீடியோஸே உட்காந்து மேக் பண்ணுவோம்.
அது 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 உங்கள் எல்லாருக்கும் புரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போது எல்லாருக்குமே டே ஃபுல்லாக ஒர்க் இருக்கும், வீட்டை பார்க்கணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், துணி மடிக்கணும், மாப் போடணும், அப்படி இப்படின்னு 1008 வேலை இருக்கும். அந்த 1008 வேலையும் தாண்டி ஒரு அம்மாவாக, ஒரு சின்ன குழந்தைக்கு அம்மாவாக எனக்கு கிடைக்கிற கொஞ்சம் டைமில் தான், கிடைக்கிற டைம்லையெல்லாம் தான் நான் வந்துட்டு வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். நான் வீடியோவை ஏனோ தானோன்னு இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாதுங்க. இதை நான் ஸ்ட்ராங்காக அடித்து சொல்லுவேன். ஏனோ தானோன்னு கொடுப்போம், ஏதோ ஒரு சாங்கை போடுவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு நான் கொடுத்ததே கிடையாது. எந்த அளவுக்கு என்னால் 100% பர்ஃபெக்ஷனாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஈவன் ஒரு காஸ்டியூம் ஆகட்டும், ஒரு பேக்ரவுண்ட் ஆகட்டும், ஒரு சாங் ஆகட்டும், ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் ஆகட்டும், ஏஐ இப்போ நான் நிறைய ஏஐ கிளிப்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் ஏஐலாம் யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ டைம் கன்சியூம் ஆகணும்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமாங்க, ஏஐ யூஸ் பண்ணும்போது டைம் எவ்வளோ வேஸ்ட்டாக போகும் தெரியுமா? அவ்வளோ டைம் வந்து கன்சியூம் பண்ணும் ஏஐ வீடியோ. ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அவுட்புட் ஏஐ எடுத்த உடனேலாம் கொடுக்காது. கரெக்டான ப்ராம்ப்ட் நம்ம கொடுத்தா மட்டும்தான் வரும். அதுலேயே சம்டைம்ஸ் ஃபேஸ் மாறிடும், கை கால்லாம் மாறிடும், வாட் எல்லாமே மாறிடும். அது எல்லாத்தையுமே ஒழுங்குபடுத்தி நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ வந்து ஏஐல கிரியேட் பண்ணுறது அதுவுமே ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இப்போ நிறைய ஏஐ யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஏஐ யூஸ் பண்ணுறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது. ஒரே ஏஐல போயிட்டு நம்ம ப்ராம்ப்டை கொடுத்த உடனே வந்துட்டு அப்படியே வந்துடாது. அந்த வந்த உடனே வந்துருச்சுன்னா அது லக்கு. அது வந்துட்டு 100ல ஒரு 2-3 வீடியோ வேணா நம்ம போட்ட ப்ராம்ப்ட் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்றோமோ அந்த ப்ராம்ப்ட்டுக்கு அப்படியே வந்துடும். ஆனா 90% வந்து வராது. நம்ம நிறைய ப்ராம்ப்ட் போட்டு வேற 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 வேறன்னு யூஸ் பண்ணணும். ஸோ இவ்வளவுமே இருக்கு ஏஐல. ஏஐ கொடுக்காமலுமே நிறைய பேர் வீடியோஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்களே. எனக்கு வந்து என்னன்னா ஏஐ கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கு அப்படிங்கிறதுனால தான் ஏஐ வந்து நான் அப்படியே நிறையா யூஸ் பண்றேன் அப்படிலாம் கிடையாது. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்றேன். அன்னைக்கு மித்ரா ஆக்சிடென்ட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அதை நான் ஏஐ தான் யூஸ் பண்ணியிருந்தேன். பர்சனலாக எனக்கு அந்த ஏஐ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் வந்துட்டு என்னன்னா என் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்துட்டு நல்லா இருக்கு அந்த இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏஐ யூஸ் பண்றதுக்கும் டைம் வந்து கன்சியூம் எடுக்கும். ஏஐ யூஸ் பண்ணாமலும் என்னால் வீடியோஸ் வந்து கொடுக்க முடியும். பட் ஏஐ யூஸ் பண்ணால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுக்கலாமே அப்படிங்கிற தாட்டில் தான் நான் ஏஐமே யூஸ் பண்ணி வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். பட் அது கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, பெட்டராக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா ஒரு இடத்துல நின்றுட்டு பேசுறதுக்கும் ஒரு வாக்கபிளாக பேசுறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். ஏஐ வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கும் தானே. ஸோ பெட்டராக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு ஒரு விஷயத்தையுமே பெட்டராக கொடுக்கணும், பெட்டராக கொடுக்கணும் தான் என்னோட எஃபர்ட்டு. என்னோட டைமை தாண்டி நான் ஒரு எக்ஸ்ட்ரா டைமிங்லாம் வச்சு தான் நான் வந்து எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்கேன். அப்படி எல்லாத்தையுமே நான் கொடுத்தும் எனக்கு வியூஸ் வந்துட்டு போகலை, நீங்கள் வந்துட்டு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்கல, எனக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ ஒரு வெறுப்பு வரதானங்க செய்யும். அஃப்கோர்ஸ் நானுமே வந்துட்டு எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தானே வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். எல்லாத்தையுமே அந்த கிடைக்கிற கொஞ்சம் டைம்ல என் பையன் கூட ஸ்பெண்ட் பண்ணாம தான் நான் உங்களுக்கு வீடியோ வாய்ஸ் கொடுத்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனையோ நாள் நான் கோல்டோடய நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நான் நிறைய பேர் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி கேட்டிருக்கீங்க, இன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லையா சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி. நான் அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் எனக்கு கோல்டு இருக்கு. ஏன் இந்த வீடியோ நான் பேசிட்டு இருக்கேன் இப்போ கூட எனக்கு கோல்டு இருக்குதான். ஏன்னா எனக்கு வந்து அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அலர்ஜி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஈவனா வந்து டஸ்ட் அலர்ஜி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக டஸ்ட் பட்டாலுமே தும்மல் வந்துகிட்டே தான் இருக்கும். 2 தும்மல் விட்டாவே சளி வந்து ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிரும். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட 90% ஆஃப் வீடியோஸ்ல வந்து நான் கோல்டோட தான் வாய்ஸ் கொடுப்பேன். ஏன்னா என்னைக்காச்சும் நான் டைமிங் மிஸ் பண்ணியிருக்கேனா? நீங்களே சொல்லுங்க. என்னைக்காச்சும் டைமிங் நான் மிஸ் பண்ணியிருக்கேனா? என்னைக்காச்சும் வந்து வீடியோஸ் வந்து போடாமல் இருந்திருக்கேனா? கரெக்டாக வந்து வீடியோ நான் இது வரைக்குமே ப்ராப்பராக கொடுத்துட்டு இருக்கேன். என்னைக்காச்சும் கொடுக்க முடியல, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ தான் வீடியோ வந்து கொடுக்காம நான் லீவுங்கிறது ஒன்னே நான் அப்படி தான் வந்து எடுத்திருக்கேனே. மற்றபடி நான் ப்ராப்பராக எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு நான் டெடிக்கேட்டிவாக தான் இருக்கேன். இப்போ
ஸோ அவ்வளோ டெடிக்கேட்டிவாக இருந்தும் எனக்கு வியூஸ் போகலை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகும்ல, அந்த டிப்ரெஷன் தான் வந்து எனக்கு ஆகுது ஆக்சுவலாக. இப்போ எதுக்காக வந்து நான் இதை இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யாருமே நெகட்டிவ்ஸை அக்செப்ட் பண்ணிக்கவே தயங்குறீங்க. ஓகே, உங்கள் பாயிண்ட் வந்து எனக்கு புரியுது. ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து யாராச்சும் கஷ்டப்படுத்துறாங்கன்னா நாங்கள் ஸ்டோரியோட ரொம்ப ஒன்றி போயிட்டோம், அதனால தான் எங்களுக்கு வந்து நெகட்டிவ் கேரக்டர்ஸ் வந்து வரது வந்து பிடிக்கல அப்படின்ட்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே, அஸ் ஆடியன்ஸாக இருந்தாலும் நானுமே இப்படி தான் திங்க் பண்ணுவேன், என்னடா இது வில்லன் வில்லி வந்துட்டாங்க, ஹீரோ ஹீரோயினை போட்டு இப்போ பாடா படுத்துவாங்களே அப்படின்னு நானும் தான் யோசிப்பேன். ஆனால் நீங்கள் ஒரு அட்மினோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன், எந்த ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ஸுமே இல்லாமல் என்னால் எப்படிங்க ஸ்டோரி அடுத்த லைனுக்கு மூவ் பண்ணிட்டு போக முடியும்? அண்ட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. மேபி உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டோரிஸ் பிடிக்குமா என்னன்னு தெரில. நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இல்லாமல், நெகட்டிவ் கேரக்டர்ஸ் என்ட்ரியே இல்லாமல் ஸ்டோரியை மூவ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப கஷ்டங்க. சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம். நீங்கள் எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நெகட்டிவே இருக்கக்கூடாது. வாங்கப்பா எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசலாம், காஃபி நீ போய் போட்டு எடுத்துட்டு வாமா, நான் போய் ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், வாங்க இன்னைக்கு எல்லாரும் உட்காந்து ஜாலியாக பேசலாம். அது சீரியல் கிடையாதுங்க. சீரியஸாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் இல்லாத ஒரு டிவி சீரியல் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். வில்லி வில்லன்ஸே இல்லாத ஒரு டிவி சீரியல் நீங்கள் சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் நெகட்டிவ் எடுத்துகிட்டு வந்தது தப்பு தான் அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நெகட்டிவ்ஸ் இருந்தால் தாங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெகட்டிவ்ஸ் இருந்தால் தான் ஹீரோ ஹீரோயின்ஸே அந்த இடத்துல மாஸ்க் காட்ட முடியும். ஹீரோ ஹீரோயின்ஸ் அந்த இடத்துல வந்துட்டு கெத்தா அவங்க அப்போ தான் தெரிவாங்க. நெகட்டிவ்ஸ் இல்லாமே இருந்தால் ராவா தானே ஸ்டோரி போகும். இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டோரி தான் பிடிச்சிருக்கா, அப்போ என் ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னாலும் தாராளமாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அதில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கணும்ல உங்கள் மென்டாலிட்டியை. ஏன்னா நீங்கள் எல்லாரும் வெறுமனே சூப்பர் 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 சூப்பர்னு போடுறதுனால என்னால் ஐடென்டிஃபையே பண்ண முடியல. அதையும் மீறி நான் ஐடென்டிஃபை பண்ணினது தான் இந்த விஷயம். உங்களுக்கு நெகட்டிவ் கேரக்டர்ஸ் என்டர் ஆனால் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். வியூஸை வச்சு நமக்கு தெரிஞ்சிரும். அண்ட் நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுலேயே எனக்கு வந்து தெரிஞ்சிரும். ஸோ இதை வச்சு தான் நான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியே வச்சுருக்கேன். ஸோ வந்து என்னென்னா எனக்கு வந்துட்டு என்னென்னா நேத்தி வரைக்கும் எனக்கு இருந்துச்சு, ஓகே நம்ம நெக்ஸ்ட் எபிசோடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இமேஜஸ்லாம் கூட ஆல்மோஸ்ட் நான் எடுத்துட்டேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு மேக் பண்ணுறதுக்கு விருப்பமே இல்லை. அதனால தான் நான் மேக் பண்ணவே கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் ஸ்டோரி வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்க போகுது. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் வரப்போகுது. எனக்கு என்னன்னா இதுவே உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க, பாட்டி வந்ததே உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அப்போ பாட்டி பண்ண போகிற விஷயங்களை நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போறீங்க? அப்போது நான் யோசிச்சு வச்சிருக்க ஸ்கிரிப்ட் படி நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போனால் உங்கள் யாராலுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் நான் யோசிச்சு வச்ச ஸ்கிரிப்டை எதுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குது. அதனால தான் நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா சுபம் போட்டு முடிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் எல்லாரும் அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. நீங்கள் சும்மா இப்போ நான் கேட்குறேங்கிறதுக்காக கமெண்ட் செக்ஷன்லாம் சொல்லுவீங்க, ஐயோ சிஸ்டர் அப்படி இல்லை சிஸ்டர், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் சிஸ்டர் அப்படி இப்படின்னு. சப்போர்ட்னா வந்துட்டு ஸ்டோரிக்கு சப்போர்ட்னா பாசிட்டிவ் கொடுத்தாலும் நெகட்டிவ் கொடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. ஓகே, உங்களோட பாயிண்ட்டை உங்களோட மென்டாலிட்டியை நான் மதிக்கிறேன், அதை நான் மதிக்க மாட்டேன்லாம் சொல்லவே மாட்டேன். ஹீரோ ஹீரோயினை கஷ்டப்படுத்தினா யாராக இருந்தாலுமே வந்துட்டு கோபம் வரதான் செய்யும். ஆனால் என்னோட கேள்வி என்னென்னா, ஹீரோ ஹீரோயின்ஸ் மாஸ்க் காட்டினா வில்லி அடிச்சாங்கன்னா அந்த இடத்துல ரசிக்கிறீங்களே, அப்போ வில்லி வில்லிஸை வந்துட்டு வில்லி வில்லன்ஸை வந்துட்டு ஏன் வந்துட்டு அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க தானே மெயின் பாயிண்ட்ஸாகவே இருக்காங்க ஸ்டோரியில் அப்படின்ட்டு தான் எனக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. எனக்கு சீரியஸாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாரும் இப்போ கமெண்ட்ஸ் பண்ணுறதை வச்சு பார்க்கும்போது என் ஸ்கிரிப்ட் படி நான் எடுத்துகிட்டு போனேன்னா உங்கள் யாருக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பேசாமல் எல்லாருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு அடுத்த எபிசோட்லேயே இன்னும் ஒரு எபிசோட்லேயே சுபத்தை போட்டு முடிச்சிடலான்னு இருக்கேன். எனக்கு சீரியஸாக அடுத்த எபிசோட் நான் வேறு யோசிச்சு வச்சுருந்தேன். நீங்கள் பண்ணுற இதில் எனக்கு மென்டாலிட்டியே மாறிட்டு, நான் ஓப்பனாக சொல்லணும்னா மைண்ட் ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு என்ன எடுக்கிறதுன்னு இப்போ அப்படியே பிளாங்காக இருக்குது மைண்டு ஃபுல்லாகவே. என்னடா இவங்க இதையே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ரங்கநாயகி பாட்டி இப்போ தான் வந்திருக்காங்களே, அவங்க என்ன எதுவுமே பண்ண ஸ்டார்ட்டே கிடையாது, அதுக்குள்ளார அவங்களுக்கு இவ்வளோ ஹேட்டர்ஸ். அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் வில்லிக்கு ஹேட்டர்ஸ் இருக்க தான் செய்யும், இவ்வளோ ஹேட்டர்ஸ். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸில் எனக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, ஸ்டோரியை நம்ம ஸ்கிரிப்ட் படியே எடுத்துகிட்டு போக நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஸோ நான் அடுத்த இதில் நான் முடிச்சிடுறேங்க, வேண்டாம், நீங்கள் பாசிட்டிவாகவே எதிர்பார்க்குறீங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி சீரியல் வந்துட்டு கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி கொடுக்குறவங்க இருந்தாங்கன்னா கோர்ஸ் நீங்கள் பாருங்கள், நான் வேண்டாம்னு சொல்லவே கிடையாது. பட் என்னால் அப்படி கொடுக்க முடியாதுங்க, சாரி.
ஸோ நான் நிறைய பேசிட்டேன்னு எனக்கே தெரியுது. நான் உங்க யாரையுமே குத்த சொல்ல கிடையாது. அண்ட் யாரையுமே நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இவங்களால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன், அவங்களால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன்னு நான் பர்டிகுலராக யாரையும் பாயிண்ட் அவுட் பண்ண கிடையாது. அண்ட் நான் பண்ணவும் விரும்பலை. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா என்னோட ஆதங்கம், நான் என்ன ஃபீல் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு கன்வே பண்ணணுங்கிறதுக்காக மேக் பண்ணப்பட்ட வீடியோ தான் இது. ஸோ இதில் யாரையுமே எந்த ஒரு தனி நபரையுமே நான் வந்து தாக்கவில்லை. இதை நான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கே பர்சனலாக தோணுது, கண்டிப்பாக அப்கமிங் எபிசோடு ரங்கநாயகி பாட்டி தான் வரப்போகிறாங்க. ஸோ அவங்க வரும்போது நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. சப்போர்ட் பண்ணாதவங்களுக்காக நான் எதுக்கு வீடியோ போடணும் அப்படின்னு தான் எனக்கு தாட் வந்து வந்துருச்சு. அதனால தான் சரி ஓகே எல்லாத்தையுமே இன்றைக்கே நம்ம கன்ஃபர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த வீடியோவை இந்த மேக் பண்ணியிருக்கேன். எபிசோட் கொடுக்காம இவ்வளோ லென்த்தியாக நான் பேசுறதுக்கான காரணமே இதுதான். இப்போ நான் ஸ்கிரிப்ட் படி எடுத்துகிட்டு போட்டுமா, இல்லைன்னா வந்துட்டு அடுத்த எபிசோட்லேயே நான் ஸ்டோரியை சுபம் போட்டு முடிக்கட்டுமா அப்படிங்கிறதான் என்னோட ஒரு பெரிய கேள்வி. இதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா நான் ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்ல வந்து நான் இருக்கேன். ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி ரொம்ப டிப்ரெஷன் ஆகி என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு ஸ்டேட்ல எல்லாருமே இருப்பாங்க. அந்த ஸ்டேட்ல தான் வந்து நானுமே இப்போதைக்கு இருக்கேன். ஸோ எனக்கு இதை மட்டும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. அண்ட் நான் யாரையுமே பர்டிகுலர் அகைன் சொல்றேன், நான் யாரையுமே வந்துட்டு தாக்க கிடையாது. என்னோட பர்சனல் தாட்ஸை மட்டும் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்ன உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சனோ அதை கன்வே பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் எஸ், நான் இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா நான் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கேன். ஸ்கிரிப்ட் படி எடுத்துகிட்டு போகலாமா, ஸ்கிரிப்ட் படி எடுத்துகிட்டு போனால் வியூஸ் வந்து போகுமா, நீங்கள் அதே சப்போர்ட்டை எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்ட்டு எனக்கு நான் ஏகப்பட்ட கேள்விகள் எனக்குள்ளாரே வந்துட்டு, அதனால தான் நான் எபிசோடை மேக் பண்ணாமல் இந்த வீடியோ உட்காந்து மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்னு கூட எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. ஏன்னா பேசும்போது மினிட்ஸ் எதுவுமே ஓடாது, பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் மினிட்ஸே வந்து தெரியும். ஸோ வந்துட்டு அந்த ஒரு கன்ஃபியூஷனில் தான் நான் இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணியிருக்கேன்.
ஸோ எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்துட்டு எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்த எபிசோட் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத நான் யோசிக்கவே முடியும். அண்ட் இப்போவும் சொல்கிறேன், நான் நெக்ஸ்ட் எபிசோட் நான் என்ன மேக் பண்ணலை, எதுவுமே நான் என்ன மேக் பண்ணவே கிடையாது. அடுத்த எபிசோட் நான் என்ன ஸ்டார்ட் கூட பண்ணலை, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு. ஏன்னா full mind upset, full upset. ஏன்னா இப்போ தான் ஸ்டோரியை ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளாரையே அதை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலை. அப்படி இருக்கும்போது அப்கமிங் எபிசோட்ஸ்லாம் கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. ஒரு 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 இதோட ரிசல்ட் நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதில் போயிட்டு எப்படா மேக் பண்ணுறதுங்கிற தாட் தான் எனக்கு வந்துச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அகைன் அண்ட் அகைன் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லி சொல்லி உங்களுக்கு வந்து போர் அடிக்க வந்து விரும்பலை. அப்புறம் இதுக்கும் சொல்லுவீங்க.
ஸோ நீங்கள் இதுக்கும் சொல்லுவீங்க, எதுக்கு இப்படி சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அது எல்லாமே என்னோட தாட்ஸ் தாங்க, என்னோட ஆதங்கம் தான். ஸோ அதை தான் வந்து உங்ககிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் நான் யாரையுமே ஹர்ட் பண்ண கிடையாது, நான் ஹர்ட் ஆகிட்டேன், அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். யாரையும் ஹர்ட் பண்ணணுங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணலை. நான் பர்சனலாக ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன். ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு சப்போர்ட் எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அண்டு நான் யாரையாச்சும் ஹர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணி இருந்துச்சுன்னா I'm really sorry for that. நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் பர்டிகுலராக யாரையுமே பாயிண்ட் அவுட் பண்ண கிடையாது. நான் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன். என் ஸ்கிரிப்ட் படி ஸ்டோரி எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு வந்து பிடிக்காதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனல் தாட் வந்து வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால தான் நான் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட கன்வே பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் வந்துட்டு அடுத்த எபிசோடு சுபம் எபிசோடாக இருந்துச்சுன்னா அதில் நான் பேசுகிறேன். நான் இன்னும் இந்த டிசிஷனுமே நான் மேக் பண்ண கிடையாது. மைண்ட் அப்செட் இருந்துச்சு, ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அண்ட் அஃப்கோர்ஸ் 90% பேசாமல் சுபம் போட்டு முடிச்சிடலாம் அடுத்த எபிசோட அப்படின்னு தான் தாட்டில் வந்து இருக்கேன். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் யோசிச்சு நான் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறேன்.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வீடியோ எண்டு வரைக்கும் என்னோட ஸ்பீச்சை பொறுமையாக கேட்டவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் கவியரசி சிஸ்டருக்கு பர்த்டே. ஸோ அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கவியரசி சிஸ்டர். ஸோ நீங்களும் உங்கள் விஷயத்தை மறக்காமல் கவியரசி சிஸ்டருக்கு சொல்லிடுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் காவ்யா சிஸ்டர் வந்து ஹிட்லர் எனக்கு ஒரு ஹாய் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் காவ்யா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உங்ககிட்ட என்னெல்லாம் சொல்லணும்னு நினச்சனோ அது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். And okay, bye friends, and thanks for வாட்சிங்.